உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தவ புதல்வன் மாண்புமிகு தளபதி முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கலைஞர் நகர் ஏர்போர்ட் பகுதி சார்பாக 65வது வார்டு வட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் மற்றும் மாநகர செயலாளர் மதிவாணன், தலைமை செயற்குழு வண்ணை அரங்கநாதன் மற்றும் தமிழ் செல்வன், மாநகர பொருளாளர் மற்றும் பகுதி செயலாளர் மணிவேல் இவர்கள் முன்னிலையில் கழக கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பகுதி வட்ட கழக பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா.
ஸ்வீட் அப்படியே.
ஓகேண்ணா.
இங்கிட்டு வாண்ணா, பண்ணிடுறேன், இங்கிட்டு வாண்ணா, பண்ணிடுறேண்ணா, பண்ணிடுறேண்ணா, இங்கிட்டு வாண்ணா, பண்ணிடுறேன், இங்கிட்டு வாண்ணா.
அவ்வளோ ஃபோட்டோ எடுத்து எடு எடு எடுங்க எடுங்க எடுங்க. ரைட், ஓகே, அவ்வளோ போதுண்ணா.
சரி.
காட்டுறது.
பாய் படம் பாய்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.